எனது பெயர் வேலுநாச்சியார் அலை சிவராணி கணபதி. நான் பிறந்த ஊர் நத்தம்பட்டி கிருஷ்ணாபுரம். நான் ஒரு கவிஞர். என்னோட கவிதை தொகுப்பை அனைத்து மக்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். முரத்தால் புலி விரட்டி முன்னோர் புகழ் காத்த மரத்தி மடியில் பிறந்த மறவர் குல மாணிக்கம் நான். வேங்கைகளும் மானினமும் தவழும் தமிழ்நாட்டின் தன்மான சிங்கம் நான். உழைப்பின் இலக்கணமான உழைப்பாளி எனது தந்தை. பூமியை தாங்கும் பூமி nachiyar எனது தாய். மீசை வைத்த வீரபாண்டிய கட்டபொம்மன் எனது மூத்த தமையன். தன்னலம் கருதாமல் பிறநலம் கருதும் மூன்றாவது தமையன். ஆன்மீகத்தில் ஈடுபாடுடைய ஊமைத்துரை இரண்டாவது தக தமையன். வெள்ளை காக்கா பறக்குதென்றால் மேலும் அண்ணாந்து பார்க்கும் எனது கணவர். படிப்பால் என்னை பெருமிதம் அடைய வைத்த எனது அறிவுச்சுடர் எனது மகள். மருமகனே மகனாக வந்த நிர்மல் எனது மருமகன். மட்டன் பினால் என்று கூறும் எனது மூத்த பேரன். நோ பாட்டி என்று கூறும் எனது இரண்டாவது பேரன். அறிவை ஊட்டும் சரஸ்வதி எனது அண்ணி. அழகான அறிவான அழகு பெட்டகமான தமிழச்சி எனது மூன்றாவது அண்ணி. நானும் ஒரு அரசியல்வாதி தான். நான் வந்து பிஜேபியை சேர்ந்தவள். எனக்கு கவிதை சிறு வயதிலிருந்தே எனக்கு தமிழ் மேல் ஒரு பற்று உண்டு. திருக்குறள் அனைத்தை கேட்டாலும் அழகாக கூறுவேன். நான் சிறு வயதிலிருந்தே கவிதை சிறிது சிறிதாக எழுதியிருக்கிறேன். வந்து முதல்ல வந்து எனது தேவர் பெருமகனாரை பற்றி எழுதிய கவிதை. பொன்முத்தாய் பூமியிலே அவதரித்தாய் எங்கள் தென்னகத்து தேவர் பெருமானே, தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்ணென பகர்ந்து தேவரில் அமர்ந்திட்ட தேவரையா நீங்கள் வாழிய வாழியவே. இரண்டாவதாக எனக்கு என்னை பெருமிதப்படுத்திய எனது அண்ணன்களை பற்றி எழுதிய கவிதை. அண்ணாவென்றழைத்ததும் தம்பி என்று ஓ ஓடி வந்தார் பேரறிஞர் நம் அண்ணா. அண்ணாவென்று நான் அழைத்தால் ஓடோடி வருவார் என் அண்ணன் மூவர். மூத்தவர் முகம் பார்த்து கேட்பார், என் என்ன வேண்டுமென சொல் என் தங்கையே என்று. அடுத்தவர் என் அகம் பார்த்து சொல்வார், நீ நினைத்ததை நான் வாங்கி தருவேன் என்று. இளையவர் இதமாக பேசுவார், என்னுயிர் கேட்டாலும் தருவேன் என்று. என் மூவரின் பேச்சில் முக்கனியின் சுவை தெரியும். முக்கடல் சங்கமிக்கும் முக்கடலில் குளித்தால் புண்ணியம் என்பர். முக்கடலாய் என் அண்ணன் மூவர் இருக்கையில் புண்ணியத்திற்கு விடை கொடுப்பேன். வாடிய பயிரை கண்டு வாடிய வள்ளலார் போல வாட்டம் கொண்ட என் முகம் பார்த்து பார்த்தால் வாட்டத்தின் மீது சீற்றம் கொள்வார் என் மூவர். அன்பாலும் அறிவாலும் ஆற்றலாலும் என் வாட்டம் போக்குவார், வாழ்க்கை கூட்டுவார். அம்மையப்பராக இம்மூவரும் இருக்கையில் நான் அந்த அம்மையப்பனை தொழுவதில்லை. பிறப்பொன்று ஒன்று உண்டு என்றால் மீண்டும் ஒருமுறை மூவருக்கும் தங்கையாக பிறக்க ஆசை கொள்வேன். வாழிய மூவர் வாழியவே. அடுத்த கவிதை நான் எழுதிய வேலு nachiyar ஏக்கம் என்ற கவிதை தொகுப்பு. ஒரு மகளின் ஏக்கம். செல்லையா என்ற பெயருக்கேற்றபடி என்னை செல்லமாக வளர்த்த செல்வ சீமானே, உமையாளாகி எனது தாய் பிரிந்து பிறகு கூட என்றுமே எனக்காக வாழும் என் அப்பாவே, நீ நான் வறுமை கோட்டில் உள்ள போது கூட நீ ஊட்டிய ஊட்டத்தால் திமிராகி போன நான் தடிப்பான வார்த்தைகளால் உன் மனதை தைத்து விட்டேன். என்னை மன்னித்து விடு. உன் பாசக்கூட்டில் வாழும் நான்கு பறவைகளுடன் ஐந்தாவது பக பறவையாக அமர காத்திருக்கிறேன் ஊனமுற்ற மனதோடு. எனது கணவருக்காக எழுதிய கவிதை. ஒரு மனைவியின் ஏக்கம். முழுமுதற் கடவுளான நீ என்னை கரம் பிடித்த நாள் முதல் எனக்கு முழுமுதற் கடவுளானாய். எனது தாய் தகப்பன் நூறு கோவிலுக்கு காவடி எடுத்தாலும் உன்னை போல மணவாளன் கிடைக்காது. ஆ இன்று நமக்கிடையில் ஒரு பிரிவு வந்தாலும் நீரடித்து நீர் விலகுவதில்லை, கோழி மிதித்து குஞ்சு சாவதில்லை. ஷாஜஹான் மும்தாஜ், வள்ளுவன் வாசுகி போன்ற சரித்திர தம்பதியர் வாழ்ந்த வாழ்வை விட உயர்வானது நீயும் நானும் வாழ்ந்த வாழ்க்கை. இறைவன் அழைத்தால் கூட கண்மூட மாட்டேன், ஏனென்றால் கண்ணின் பாவையான நீ மறைந்து விடுவாய். எனது மரணப்படுக்கையில் எனக்கு பிட்யூட்ரி மேக்ரோ அடினோமா வந்த போது என் மகளுக்காக எழுதிய கவிதை. ஒரு தாயின் ஏக்கம். மகளே, உன்னை ஈன்றெடுத்த போது நமது கொல்லையில் ஒரு தென்னையை வைத்தேன். அந்த தென்னைக்கு கண்ணீரும் தண்ணீரும் ஊற்றி வளர்த்தேன். ஆனால் உனக்கோ என் உதிரத்தை பாலாக ஊற்றினேன். தென்னையோ என் அருகில் உள்ளது, ஆனால் நீயோ அயல்நாடு சென்று விட்டாய். மரணப்படுக்கையில் உள்ள என்னை தென்னை தன் கீற்றில் சுமந்தபடி மயானம் வரை வருகிறது. உன்னால் வர முடியவில்லை. அவசர விசாவில் வரும் நீயோ எனது ஈமக்கிரியை மூன்று நாளில் முடித்துவிடு. தொடர்ந்து தலைக்கு குளித்தால் உனக்கு சளித்தொந்தலை வந்துவிடும். அப்படி என்றாலும் கவலைப்படாதே. மயானத்தில் சாம்பலாகி போன நான் அழுத விழுகிறேன், காத்திருக்கிறேன் மாத்திரையோடு. ஒரு சினிமா படத்துக்கு எழுதின கவிதை. ஒரு காதலன் காதலிக்காக. பார்த்த முதற் பார்வையிலே காதல் தேனூற்று சுரந்ததடா, பார்த்த நாளே பறந்து விட்டாய், காதல் சொல்ல மறந்து விட்டாய். இன்று புறாவில் தூது போய் வலைகளில் வலைத்தளங்களிலும் கணிப்பொறிகளிலும் பின்னிக் கொள்கிறோம் காதல் வென பின்ன. நான் காதல் என்னும் நோய்கண்டு பாகாய் கரையும் மெழுகுவர்த்தி நான். நான் கரை முன்பே வா, காத்திருப்பேன் வா, விழி பார்த்திருப்பேன் வா, காதல் வாழ்க. அடுத்தோ எனக்கு உதவிய ஒருத்தருக்காக நான் எழுதிய கவிதை அது. எனக்கு உதவிய ஒரு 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 ஆஃபீஸர், எனக்கு உதவிய ஒரு நண்பருக்காக எழுதின கவிதை. நடந்து செல்லும் பாதைகள்லாம் மழை நின்ற பிறகும் தூறிக்கொண்டிருக்கிறது உன் ஞாபகங்கள். கண்ணாடி முன் நின்று பார்த்தால் அங்கே தெரிவது உன் பிம்பம். வெறும் களிமண்ணாக கிடந்த என்னை வானில் பறக்க வைத்த பாராசூட் நீ. எனக்கு வந்து உதவிய ஒரு காவல்துறை அதிகாரி, அவருக்காக எழுதினது. அடுத்து வந்து எங்கள் தாய் மாமா வீரபாண்டியன், அவருக்காக எழுதின கவிதை. பிள்ளை வரம் கொடுப்பவன் கணவன், தமக்கைக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பவன் சகோதரன். எல்லையில்லா பெரும் பேறு பெற்றவள் தாய், நால்வரில் அவள்தான் முதற்கடவுள். அவள் பெற்ற பிள்ளைக்கு அவளுடன் சேர்ந்த பெருமை தாய்மாமன் என்ற உறவு. மாவென்றால் அரசன், மாமாவென்றால் அரசனுக்கு அரசன்.
அன்பென்றால் தாய், ஆற்றல் என்றால் மாமன். அன்பும் அறிவும் சேர்ந்த பதம்தான் தாய் மாமன் உறவு. பாண்டிய மன்னர்களின் பலரின் சாதனைக்கு மகுடம் கட்டியது வீரமே. அந்த வீரம் விளைந்த மண்ணில் பிறந்த வீரபாண்டியன் என் தாய்மாமன் என்றால் நிகராகாது. உறவால் மருமகளான என்னை அவர் உண்மையில் ஒரு மகளாக பாவித்தார். என்னை பார்த்து பரவசம் அடைந்தார். என் பிஞ்சு விரல் பிடித்து நடக்கும்போது அவர் குழந்தை ஆவார். என்னை முதுகில் அமர்த்தி யானை போல் நடக்கும்போது குதூகலம் அடைவார். பெண்ணாய் பிறந்தாலும் என்னை ஆண் போல வீரம் கூட்டுவார். நான் பள்ளியில் படிக்கும்போது ஆசிரியருக்கு ஆசிரியராய் அறிவு ஊட்டி என் துயர் கொள்ள பணிவுடன் வழி நடப்பார். வீரபாண்டியன் அவர்களே, நீங்கள் வாழிய வாழியவே. ஜெயலலிதா அம்மாக்கு எழுதின கவிதை. ஜெயலலிதா அம்மாக்கு வாழியவே. திருவரங்கத்து தீமகளின் திருப்பார்வையால் இன்று மண்ணெல்லாம் பொன்னானதே, ஸ்ரீரங்கம் ஜெயரங்கமானதே. பெண்ணாய் பிறந்த பெருமை பெற்றதனால் வந்ததென்று விண்ணாய் உயர்ந்து மீண்டும் பெண்ணான முகம் கொண்ட பொருளரசி, மண்ணாய் பிறந்த பேரரசி, மகத்துவம் மிகுந்த மாதரரசி, ஜெகமாளும் ஜெகன்மாதா, வாழிய நீ வாழியவே. எனக்காக என்னை பற்றி நானே எழுந்தது. செல்லையா நல்ல சேதி என்றால் அவதிப்படும் தம் மகளுக்கு அரிசியும் பரிசும் அன்புடனே அள்ளித்தர சொன்னால் பார்வதி என்பாள் சொல் செல்லையா திருமகனார் வழியில் பாதம் பற்றி நடந்தனரே. பார்வதியும் செல்லவா செல்லையாவும் சிறந்த தம்பதியாய் திகழ்ந்தனரே. இறந்தவருக்கு ஈ என்று சொல் சொல்வாரில்லை. கலியுக கிருஷ்ணனான கிருஷ்ணாபுரத்தில் பிள்ளை பிறந்திடு பிணி நீக்க நம்மவருக்கு என்று சொல்லாமல் பிறந்த ஜோதியாம் வேலு nachiyar யுவராணியான இவரை சிவராணி என பகர்ந்தனே. பருவத்தே பயிர் செய்து பட்டங்களையும் போற்று இஷ்டமாய் அடைவதில் ஈன்றெடுத்த நீதியரசர் கணபதி கையில் கொடுத்தனரே. வந்தோ எங்க வீட்டுக்காரருக்காக எழுதியது. நீயா நீயா என் என் நெஞ்சை திருடியது நீயா, சொல்லடி என் கணவரே, இது மெய்யா பொய்யா? கவிதை எழுதி காதல் செய்ய நான் ஒன்றும் கவிஞன் இல்லையடா. நீ ரசிக்க ரசிக்க பேச கேட்க ரசிகன் இல்லையடா. உன்னை சுற்றி என் நினைவு சிறகடிக்குதடா. நீ ஓரக்கண்ணால் பார்த்து என் மனம் பறக்குதடா. எனக்கென்று எதுவும் வேண்டாம், உன் அன்பு போதும். என் அருகில் நீ மட்டும் ஏழு ஜென்மம் வேண்டும். வாழும் காலம் முழுவதே நான் உனக்காக வாழ்வேன். பிரித்து எடுத்துச் செல்லும் அந்த யமனையும் எதிர்ப்பேன். மௌன மொழி பேசி என் மனதை மயக்கிவிட்டாய். மண்ணை பார்த்து நடந்து கொண்டே விண்ணை விண்ணை வரவழைத்தாய். போதும் போதும், எனக்கு இனி தாங்க இயலாது. உன்னால் பொழுது போய் பார்த்த பின்னும் தூக்கம் வராது. இது நான் அவருக்காக எழுதின கவிதை, எங்க வீட்டுக்காரருக்காக. அடுத்து முருகன்ட்ட ஒரு முறையிடுறேன். முருகா, உன்னிடம் முறையிட வந்தேன், முழுதாய் என் குறை சொன்னேன், முற்றுகையிட்டேன். உன் கோயில் முன்பே எனக்கு ஒரு பதில் கூறடா. உன்னை வணங்கும் என் என்னை தினம் சோதிப்பது ஏனப்பா? என் சோகம் யாரும் தீவ எனக்கு ஒரு வழி சொல்லப்பா. காலை முதல் மாலை வரை உன் காலடியில் கிடந்தேன். கதறி கதறி கண்ணீர் விட்டு உன் கருணை வேண்டி அழுதேன். துயர் துடைப்பவன் கந்தன் என்று உன்னிடம்தான் வந்தேனே. து துன்பம் யாவும் பார்த்து பார்த்துவிடும் என்று மகிழ்ந்தேனே, சோதித்தது போதுமையா, என் சோகம் தீர்க்க வா, மண்டியிட்டு வேண்டுகிறேன் மகிழ்ச்சியாவும் தா, உன்னையின்றி என் குறை நீக்க ஒருவரும் இல்லை ஐயா, கருணையுள்ளம் கந்தன் என்பதெல்லாம் வெறும் பொய்யா. எனது தோழனை பற்றி எழுதின கவிதை. தோளா தோளா தோள் கொடு தோளா, ஜேக்கப். தோளா தோளா தோள் கொடு தோளா, உன் தோளில் சாய்ந்து கொண்டே என் சுமையை இறக்குகிறேன் தோளா. அவ்வளோதான். என் தம்பி முத்துவேல் பாண்டியன், அவருக்கு வந்து தம்பி உன்னை மறந்து நான் தூங்கும் தூக்கம் என் கல்லறை தூக்கம்தான். ஒரே வரி, ஒரு வரி கவிதை. என்னை என்னை வாழ வைத்த தெய்வம் ஒரு காவல் அதிகாரி. நான் வாழ்வில் உயர்வதற்கு ஏணியாக நின்று என் சுமையை தாங்கிய சுமை தாங்கி அந்த காவல் அதிகாரி. மோடிஜி அவர்களை பற்றி, வான் இருக்கும் வரை, மலர் தேன் இருக்கும் வரை, கடல் மீன் இருக்கும் வரை, இந்த தேசம் இருக்கும் வரை மோடியின் புகழ் என்றுமே இருக்கும். மோடிஜி வாழ்க, வாழ்க பிஜேபி, வளர்க பிஜேபி, பாரத் மாதா கே ஜெய், ஜெய் ஸ்ரீராம்.